நம்ம பண்ண டிசைனை டிஸ்பிளேயும் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பேரட் க்ரீனில் நேவி ப்ளூ கலர். இந்த கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இது மாதிரி கான்ட்ராஸ்டான கலராக இருக்கும்போது இந்த டிசைன் போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு தைரியமாக இந்த டிசைன் போட்டுக்கோங்க, சஜஷன் பண்ணலாம். வணக்கம் மக்களே, சாரி பிரைடல் குச்சில் அடுத்த டிசைன் பார்க்கலாங்களா? இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் பார்த்தீங்களா? ட்ரை பண்ணீங்களா? ஆர்டர்ஸ்லாம் வந்து தான் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இன்றைக்கி இன்னொரு புது டிசைன் பார்க்கலாங்க. ஷார்ட்ஸு தான் நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஷார்ட்ஸில் கேட்குறீங்க saree kuchu எப்படி பண்ணுறது வீடியோ போடுங்கன்னு. இன்றைக்கி அடுத்த ஒரு அப்கிரேடடாக இன்னொரு டிசைன் பார்க்கலாம். சரி, இப்போ இந்த சாரீக்கு தான் நம்ம பண்ண போகிறோம். என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் பொருட்கள், தேவையான பொருட்கள்னு பார்க்கலாங்களா? நல்ல ஒரு பாட்டில் க்ரீனில் ராயல் ப்ளூ முந்திங்க. தேவையான பொருட்கள் கோல்டு சரி எடுத்து வச்சுட்டேன், பாடி கலர் க்ரீன் எடுத்துட்டேன். இந்த ப்ளூ தான் பாருங்கள், ப்ளூவில் நிறைய ஷேட்ஸ் இருக்குது. இது ஒரு டார்க் ஷேடு, இது ஒரு ஷேட். கரெக்டாக பார்த்து நம்ம எடுத்து கலர்ஸ் போட்டோன்னு வைங்களேன், நம்மளோட பண்ணுற ஒர்க்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் இப்போ இந்த கலர் தான் போட போகிறேங்க. அது மாதிரி நீங்களும் வந்து கொஞ்சம் பால் மாறாமல் கரெக்டான ஷேட் போட்டிங்கன்னா நம்மளோட ஒர்க் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தடுத்து நம்ம கஸ்டமர்ஸ் ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் கட்டர்ஸ் எடுத்து வச்சுட்டேன். இந்த பீடு தாங்க இப்போ இதில் போட போகிறோம். இப்படி சரமாக கிடைக்குது, இப்படி இருக்குங்க குண்டு பீடு. இல்லை இந்த பீடு கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதே சைஸில் கிறிஸ்டல்ஸ் மாதிரி எதுனா உங்கள் வீட்டுக்கிட்ட கிடைச்சாலுமே வாங்கிக்கோங்க. விலை கொஞ்சம் நமக்கு நார்மலாக இருந்தால் தான் நமக்கு அது இதுக்கு போட்டு அதுக்கப்புறம் நம்ம சார்ஜ் பண்ண சரியாக இருக்கும். இந்த மாதிரி சரத்தில் பார்த்தீங்கன்னா 12 சரம் வரும். நான் ஸ்டார்டிங்கில் வந்து 65 ருபீஸ்க்கு வாங்க ஆரம்பிச்சேங்க. இப்போ இது 105க்கு விற்கிறாங்க. 12 சரம் இருக்கும் இதில். இப்போ இதை குச்சி எப்படி போகிறதுன்னு பார்க்கலாங்களா? நான் முன்னமே சொன்ன மாதிரி சாரியை வந்து நம்ம முந்தானி கீழே வர மாதிரி வச்சுக்கணும். முந்தானி கீழே வந்துடுச்சுங்க. முந்தானி தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். முந்தானி கீழே வந்துடுச்சு. நல்ல சைடு வந்து டேபிளில் ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கணும். நம்மளை பார்த்த மாதிரி ஒரு ராங் சைடு இருந்தால் தான் நம்ம போடுற முடிச்செல்லாம் வந்து இந்த ராங் சைட்லேயே வந்துடும். அப்போ வந்து நம்மளுக்கு இந்த பக்கம் பார்க்கும்போது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஸோ ராங் சைடு எடுத்து வச்சுட்டேங்க. தேவையான அளவுக்கு நான் நூலெல்லாம் சுற்றிட்டேங்க. உங்களுக்காக இன்னொரு நூலும் சுற்றி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி சாதாரண நூல் ஊசி, அதுக்கு முன்னாடி சாதாரண ஊசி துணி தைப்போம் இல்லைங்களா, அந்த ஊசியில் கோல்டு சரி ரெண்டு ரெண்டாக கோர்த்து அதையும் ரெடியாக வச்சுட்டேன். இப்போ இந்த நூல் எப்படி சுற்றுதுன்னு பார்க்கலாம். நம்ம நிறைய சுற்றும் போது ரெண்டு ரெண்டு நூலாக வாங்கிக்கணும்னு வைங்களேன். இந்த டிசைனுக்கு நம்மளுக்கு எப்படியும் ரெண்டு கண்டு தேவை. ஒரு ஒரு கலரையும் ரெண்டு ரெண்டு கண்டு தேவைப்படுங்க. ஸோ நம்ம ரெண்டு கண்டுமே ஒன்றா எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு டைமிங் கொஞ்சம் சேவ் ஆகும். 180 சுற்ற போகிறேன். 180 நம்ம ஸ்ட்ராண்ட்ஸ் சுற்ற போகிறோங்க. அப்போ ரெண்டு நூல் சேர்க்கும் போது நமக்கு 90 சுற்றுனா போதும். ரெண்டு நூலையும் ஒன்றா பிடிச்சிக்கிட்டு இப்படி இந்த 1 2 3 4 5 6 15 16 17 18. இப்போ 90 ஸ்ட்ராண்ட்ஸ் குத்திட்டோங்க. இப்போ இங்கே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இங்கே லைட்டாக கொஞ்சம் இப்படி இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறதுனால நமக்கு நூல் சிக்காகாமல் கடைசி வரலாம் யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு சௌகரியமாக இருக்குங்க. வேலையும் சீக்கிரம் ஆகிடும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த கோல்டு சரத்துலேருந்து ஒரு சரம் கட் பண்ணி இதில் போட்டுக்கலாங்க. நம்ம பேபி குச்சியில் ஹோல் பண்ண மாதிரி ஒரு கோணி ஊசி எடுத்து இப்போ இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு ஹோல் போட்டுக்கலாம். பார்டரில் ஹோல் போடும்போது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா அங்கே திக்காக வருதில்ல துணி. க்ரீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். க்ரீன் நூல் எடுத்து உள்ளே அந்த ஹோல்குள்ளே இதை இன்சர்ட் பண்ணி நம்ம அழகாக ஷார்ப்பாக வச்சுருக்கோம். இதை அந்த ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். இதை இழுக்கும் போது இந்த மாதிரி ஒரு கையை ரெண்டு விரல் இப்படி உள்ளே விட்டுக்கிட்டிங்கன்னா அழகாக ஈவனாக இழுக்கலாம். சிக்கில்லாமல் இழுக்கணும். நம்மளுடைய இந்த ஃபிங்கர் அளவுக்கு கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு இந்த சாரியில் கோல்டு சாரி இருக்கிறதுனால நம்ம கோல்டு சாரியை நீடில் கோர்த்து வச்சுருக்கோம். அதை இங்கே போட்டு ஒரு நாட் பண்ணிக்கலாம். நம்ம பேபி kuchu பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதில் கொஞ்சம் எண்ணிக்கை, நூலோட எண்ணிக்கையும் ஜாஸ்தியாக இருக்குது. அதே சமயம் லாங்காகவும் விட்டுருக்கோம் நம்ம. நான் ஜரியை ரெட்டை பட்டியாக போட்டிருக்கேங்க. அப்போது நமக்கு ரெண்டு தடவை சுற்றினாலே போதும். நூலை ஜரியை ரெண்டு தடவை நாட் போட்டுட்டு உள்ளே விட்டு எடுத்துட்டேன். இப்போ இதை கட் பண்ணிடலாம். ஜரியை பாருங்க, இவ்வளோ லாங் விட்டுருக்கோம் நம்ம. இதுவே நல்லா தாராளமான இதுதான். அப்புறம் நம்ம ட்ரிம் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈவனாக ட்ரிம் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இங்கே கீழே கட் பண்ணிடுறேன். இவ்வளோ லாங் விட்டு நம்ம கட் பண்ணிட்டோம். இங்கே ஜரி போட்டு எவ்வளோ அழகாக கட்டியிருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம இந்த பீடை எப்படி வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம உள்ளே நூலை இன்சர்ட் பண்ணி நம்ம விரல் அளவு கட் பண்ணிக்கிட்டோங்க. இப்போ இந்த பீடு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்களா? நம்ம கட்டின இந்த tassels இப்படி பண்ணிங்கன்னா அழகாக குண்டாக வந்துடும், நம்ம விரிஞ்சு கொடுக்கும். இப்போ நம்ம இது நடுவில் கொஞ்சோண்டு ஃபெவிக்கால் வச்சுக்கலாம், சும்மா லைட்டாக. அப்புறம் ஒரு பீடு இப்படி உள்ளே வச்சா அது அழகாக பிடிச்சிக்கும். எவ்வளோ அழகாக எல்லாம் ஈவனாக கவர் ஆகிருக்கு பாருங்கள். நிறைய ஃபேப்ரிக் க்ளூ வச்சுட்டிங்கன்னு வைங்களேன், அப்புறம் வெளியெல்லாம் வழிஞ்சு வரும். அதனால ஒன்றும் ஆகாது, காஞ்சு போயிடும், சரியாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்மளுக்கு திட்டமாக வச்சாலே போதும். திரும்பி நம்ம இந்த நீடில் கோர்த்த கோல்டு ஜரி வச்சு இங்கே ஒரு நாட் போட்டுடலாம். பழக பழக அழகாக வருங்க. கொஞ்சம் அழகாக டைட்டாக போட்டிங்கன்னா பல்பு மாதிரி குண்டாக அழகாக வரும்.
நான் 3 தடவை சுற்றி நாட் போட்டுக்கிட்டேன். அப்புறம் உள்ளே இன்சர்ட் பண்ணி எடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா இருக்க அந்த சரியை கட் பண்ணிடலாங்க. இங்கே எதுனா கொஞ்சம் இர்ரெகுலராக இருந்ததுன்னா அதையும் கட் பண்ணி எடுத்துருங்க. நம்ம ஏற்கனவே விட்டது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் விட்டுருந்தோம். இப்போ பாருங்கள், இன்னும் கூட ஷார்ட் பண்ணால் அழகாக இருக்கும். இந்த கோல்டு சரி இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அதையுமே எடுத்து தனியாக கட் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இன்னொன்று போட்டு காட்டுட்டுங்களா? இந்த ஒரு ஃபிங்கர் அளவுக்கு கேப் வச்சுக்கலாம். ஏன்னா இது நல்லா குண்டு குண்டாக அழகாக இருக்கிறதுனால கொஞ்சம் கேப் விட்டு பண்ணால் தான் அழகாக இருக்குங்க. பக்கத்து பக்கத்தில் போட்டால் டிசைன் அழகாக நமக்கு தெரியாது. அதனால் நல்லா ஒரு ஃபிங்கர் அளவுக்கு கேப் வச்சுக்கிட்டு இந்த கோணி ஊசியில் ஒரு ஹோல் போட்டுக்கலாங்க. நூலும் நம்ம 180 எடுத்துருக்கோம் இல்லைங்களா? அப்போது நமக்கு கொஞ்சம் கேப் விட்டு போடும் போது தான் அந்த நூலோட திக்னஸும் நமக்கு அழகாக தெரியும். நான் முன்னமே சொன்ன மாதிரி நூலோட கலர் அழகாக எடுத்துட்டோம், கரெக்டு ஷேடில் எடுத்துட்டோம்னு வைங்க, நமக்கு ஒர்க் அழகாக இருக்கும். இந்த கோல்டு சரி இழுக்கும் போது டைட்டாக இழுக்கணும், அதே சமயம் அறந்துடாத மாதிரி இழுக்கணும் நம்ம. இப்போ நம்ம கட்டின இந்த பேபி kuchu மாதிரி தான் லாங்காக கட்டி விட்டுருக்கோம் இந்த நூலை. இதை இப்படி அழகாக இப்படி பண்ணிங்கன்னா ஒரு பூ மாதிரி நமக்கு விரிஞ்சி நூலெல்லாம் அழகாக நமக்கு வரும். ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இந்த ஃபேப்ரிக் க்ளூ எடுத்து ஒரே ஒரு டாட், அப்புறம் இந்த பீடு எடுத்து நடுவில் லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு, க்ளூ இருக்கிறதுனால கீழே விழாது. இப்போ கீழே விட்டு நம்ம இப்படி டசில்ஸை அழகாக இப்படி சீவுற மாதிரி நீவி விட்டோம்னா அழகாக எல்லாம் கவர் ஆகிடுங்க. அப்புறம் நம்ம கோல்டு சரி எடுத்து திரும்பியும் அதை நாட் போட்டுக்கலாம். இந்த கோல்டு சரியில் எதுவும் நாட் இல்லாத மாதிரி, முடிச்சில்லாம் இல்லாத மாதிரி பார்த்தீங்கன்னா அழகாக நமக்கு வரும். ஸ்மூத்தாக நம்ம நூல் உள்ள விட்டு இழுக்கும் போது, இந்த பட்டு நூலில் விட்டு இழுக்கும் போது அழகாக உள்ளே போய் வெளியே வரும். இப்படி உள்ளே விட்டு இப்படி எடுக்கணும். இன்னும் நீட் ஃபினிஷிங் வேணும்னா இந்த கோல்டு சரியெல்லாம் அன்ஈவனாக இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் கட் பண்ணிடலாம். மேலே நாட்லேயும் வருது பாருங்கள், அதையும் இப்படி இழுத்து விட்டிங்கன்னா இந்த இது எவ்வளோ கட் பண்ணணுமோ அதே அளவுக்கு நம்ம கட் பண்ணணும்.
க்ரீன் ஒன்று, ப்ளூ ஒன்று, திரும்ப க்ரீன் ஒன்று, ப்ளூ ஒன்று, இப்படி போடும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம அப்படியே ஃபுல்லாக போடுறத பார்த்துட்டே வாங்க. இதுக்கு எப்படி நமக்கு 1.5 to 2 hours ஆகுங்க.
எடு.
இந்த பக்கம் பார்த்தா அழகாக இருக்காது, இந்த பக்கம் திருப்பும் போது தான் அது அழகு தெரியும். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் இந்த டிசைன். எல்லோரும் டிசைனுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. முதல்ல நம்மளோட ஒர்க் நீட்டாக இருந்ததுன்னா நம்ம எவ்வளோ கேட்டாலுமே அழகாக கொடுப்பாங்கங்க. அதனால் நீங்கள் போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா அழகாக கொண்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா அநியாய விலையும் கேட்கக்கூடாது இல்லைங்களா? நமக்கு டைம் கன்சியூமிங் எவ்வளோ ஆகுதுன்னு பார்க்கணும். அந்த ஏரியாவில் எவ்வளோ வாங்குவாங்க அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணிக்கணும். மெட்டீரியல்ஸ் எவ்வளோ ஆகுது, டைம் கன்சியூமிங் பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்க. நான் இதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுவேன் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ப்ளூ ஒன் போடலாங்களா? ஆர்டர்ஸ் எப்படி எடுக்கிறதுன்னு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். டெய்லர்ஸ் கிட்டலாம் போயிட்டு நீங்கள் வந்து இது மாதிரி அழகான கலர்ஸ் பண்ணணும்னா உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்குமே நல்ல சாரீ நல்ல கலராக வரணும்னு வெயிட் பண்ணி தாங்க வீடியோ எடுக்கிறேன். அது மாதிரி நல்ல கலர் சூப்பரான கலர்ஸ் வரும்போது நீங்கள் உங்களோட ஒர்க்கை முடிச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதை எடுத்துகிட்டு போய் டெய்லர்ஸ் கிட்டே காட்டுங்க. இந்த மாதிரிலாம் நான் பண்ணுறேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆர்டர் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க கேட்டு நம்மளுக்கு வாங்கி தருவாங்க. அவங்க அதில் என்ன எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வச்சுக்கிட்டோம், நமக்கு தேவையானது அவங்க கொடுத்துட்டாங்கன்னா போதும். அது மாதிரி ஆர்டர்ஸ் எடுக்க நீங்கள் பாருங்கள். டெய்லர்ஸை விட ஆரி ஒர்க் பண்ணுறவங்க இன்னும் நமக்கு நிறையா வேலை கொடுப்பாங்க. ஏன்னா ப்ளவுஸ் ஒர்க் பண்ணுறவங்க கிட்டே வந்துட்டு நம்ம சாரீக்கும் tassels போடுறோங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி தருவாங்க. அது மாதிரி எனக்கு 2 பேர் ஆரி ஒர்க் பண்ணுறவங்க கொடுப்பாங்கங்க, எப்போவுமே ரெகுலராக கொடுப்பாங்க. அவங்க இந்த டிசைன் தான் எனக்கு கொடுப்பாங்களே. நான் எப்போவுமே டிஃபால்ட்டாக எடுத்துக்கலாம். அவங்ககிட்ட சாரீ வந்தால் மோஸ்ட் இந்த டிசைன் தான் இருக்கும். ஏன்னா இந்த டிசைன் அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்சதுனால வர கஸ்டமரையும் அவங்க இது பண்ணிக்கோங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். பீட்ஸ் எல்லாம் வேண்டான்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த டிசைன் சூப்பராக இருக்கும். பீடு உள்ளே தானே மறைஞ்சு போகுது. ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேங்க. அப்படியே ட்ரிம்மும் பண்ணிட்டோம். நல்லா ஷார்ட்டாக ட்ரிம் பண்ணியிருக்கோம் பாருங்கள். நாம் இந்த பக்கம் ராங் சைடில் பண்ணதுமே தெரில பாருங்கள். அழகாக பண்ணியிருக்கோம் பாருங்கள். ட்ரிம் அந்த நாட்டெல்லாம் கூட அழகாக ட்ரிம் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்கும்னு. நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க.
கஸ்டமர்ஸ்க்கு நீங்கள் இதை வந்து தைரியமாக சஜஸ்ட் பண்ணலாம். இந்த டிசைன் போட்டுக்கோங்கக்கா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பிரைடல் saree குச்சில் அடுத்த ஒரு டிசைன் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. நம்ம பண்ண டிசைனை டிஸ்பிளேவும் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது வந்து இன்றைக்கி நான் வீடியோ போட்ட டிசைன். இது மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நேற்று பண்ணாங்க சேம் டிசைன், பேரட் க்ரீனில் நேவி ப்ளூ கலர். இந்த கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இது மாதிரி கான்ட்ராஸ்டான கலராக இருக்கும்போது இந்த டிசைன் போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு தைரியமாக இந்த டிசைன் போட்டுக்கோங்க சஜஷன் பண்ணலாம். இந்த டிசைன் நீங்களும் போட்டு பார்த்து எப்படி வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எதனா டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க, கிளியர் பண்ணிடலாம். நம்ம வீடியோஸாக பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.